ஆலியா மானசாவோட வாழ்க்கையில் இவ்வளோ சோகமாக பறிபோன வீடு, கதறி அழுத சஞ்சீவோட அம்மா, கடைசியில் ஜெயித்த காதல், ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக சீரியல் நடிகை ஆலியா அண்ட் அவங்களுடைய கணவர் சஞ்சீவ் சேர்ந்து கட்டின வீடு குறித்த செய்திகள் தான் இப்போ இணையத்தில் பார்த்தீங்கன்னா அதிகமாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்குது. அதே நேரத்தில் ஆலியா அண்ட் சஞ்சீவ் ரெண்டு பேருமே ஆரம்ப காலத்தில் பட்ட கஷ்டங்களும் அதிலிருந்து அவங்க எப்படி ஜெயிச்சு வெளியே வந்தாங்க அப்படிங்கிறது குறித்தும் சஞ்சீவ் பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டி ஒன்றில் பேசியிருக்கிறாரு. ஆக்சுவலாக சஞ்சீவ் அண்ட் ஆலியா கட்டியிருக்கிற அந்த பிரம்மாண்ட வீட்டுக்குள்ளவே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்விம்மிங் பூல், ஆடிட்டோரியம், பெரிய கிச்சன், ஹால், இந்த மாதிரி நிறைய வசதிகள் இருக்குது. அது குறித்த ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இணையத்தில் அதிகமாகவே பகிரப்பட்டுட்டு வருது. இவ்வளோ வளர்ந்திருக்கிற ஆலியா அண்ட் சஞ்சீவோட வாழ்க்கையிலையும் நிறைய சோகங்கள் நிறைந்திருக்குது. ஸோ அந்த குறித்த தகவலை பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக இதில் நம்ம பார்ப்போம். ஆக்சுவலாக ஆலியா பார்த்தீங்க அப்படின்னா அவங்க காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போதே சொந்த வீட்டில் தான் இருந்திருக்கிறாங்க. அந்த நேரத்தில் அவங்களுடைய அப்பாவும் ஏர் ஹோஸ்ட்டாக வேலை பார்த்துட்டு வந்திருக்கிறாரு. ஸோ அந்த நேரத்தில் தான் அவங்களுடைய அப்பாவுக்கு புற்றுநோய் பாதிப்பு ஏற்பட்டிருக்குது. அதுக்கப்புறமா தாங்க வசிச்சுட்டு வந்த அந்த சொந்த வீட்டை பார்த்தீங்கன்னா 8 லட்சத்துக்கு விற்று அவருடைய மருத்துவ செலவை பார்த்துருக்குறாங்க. அப்பயே 4 லட்சம் ரூபாய் செலவாயிருச்சான். மீதம் இருந்த 4 லட்சம் ரூபாயில் சென்னையில் வீடு வாங்க முடியாது அப்படிங்கிறதுனால வீட்டை லீஸுக்கு எடுத்து அங்கே இருந்திருக்கிறாங்க. அந்த நேரத்தில் சஞ்சீவுக்கு கலைஞரோட நூற்றாண்டு விழாவில் டான்ஸ் ஆடுறதுக்கு வாய்ப்பு கிடச்சிருக்குது. அவரோட டான்ஸை பார்த்து அடுத்தடுத்த வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியா நினச்சிட்டு இருந்த சஞ்சீவுக்கு பெரிய அளவில் வாய்ப்புகள் இல்லாமல் இருந்திருக்குது. ஒரு சில திரைப்படங்களை நடிச்சிருந்தாலும் அதுவுமே பெரிய அளவில் இவருக்கு வெற்றியை கொடுக்காததுனால அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிற குழப்பத்தில் சஞ்சீவ் இருந்தப்போ தான் சஞ்சீவோட அப்பாவும் இறந்து போயிருக்கிறாரு. அதுக்கப்புறமா சஞ்சீவோட அம்மா, நான் பியூட்டிஷியனாக இருக்கிறேன், என்னால் 3 கல்யாணம் கூட ஒரே நாளில் அட்டன் பண்ண முடியும், நானும் அண்ணனும் குடும்பத்தை பார்த்துக்குறோம், நீ உன்னோட வாய்ப்பை தேடு அப்படிங்கிற மாதிரியா சொல்லி அனுப்ப சஞ்சீவ் நிறைய ஆடிஷனில் கலந்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்படி தான் அவருக்கு ராஜா ராணி சீரியலில் வாய்ப்பு கிடச்சிருக்குது. இந்த சீரியலில் அவர் நடிச்சிட்டு இருக்கும்போது தான் கூட நடித்த ஆலியாவை காதலித்து அந்த காதல் பார்த்தீங்க அப்படின்னா திருமணத்தில் முடிந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஆலியா அண்ட் சஞ்சீவுக்கு பார்த்தீங்கன்னா 2 குழந்தைங்க வந்துட்டு இருக்கிறாங்க. பட் இந்த திருமணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்குமே ஆலியாவோட வீட்டில் பெரிய அளவில் அவங்களுக்கு சப்போர்ட் இல்லை அப்படின்னாலும் தன்னுடைய கணவரோட குடும்பமே தனக்கு போதும் அப்படிங்கிற மாதிரியா ஆலியா இப்போ வரைக்குமே இருந்துட்டு வராங்க. அதே நேரத்தில் அவங்க சீரியலில் நடிச்சிட்டு இருக்கும்போதே திருமணமும் முடிஞ்சு ப்ரெக்னென்ட் ஆனதுனால குழந்தை விஷயத்தில் நீ என்ன முடிவெடுக்கிறியோ அதுதான் எங்களோட முடிவு, நாங்கள் எதுவும் சொல்ல மாட்டோம் அப்படிங்கிற மாதிரியா சஞ்சீவோட குடும்பத்தினர் ஆலியா கிட்ட சொல்ல, ஆலியா இல்லை நான் என்னோட குழந்தைய பெற்றுக்க தான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி குழந்தையும் பெற்றிருக்கிறாங்க.
குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா உடல் எடை கூடி போன ஆலியா இனி நான் எங்கே நடிக்க அப்படிங்கிற மாதிரியா இருந்த நிலையில தான் சஞ்சீவ் ஆலியாவுக்கு மோட்டிவேஷன் கொடுத்து மறுபடியும் ஆலியாவை பழைய நிலைமைக்கு மாற்றிருக்கிறாரு. இப்போது இன்னொரு குழந்தை பெற்றதுக்கு அப்புறமும் ஆலியா பார்த்தீங்கன்னா தொடர்ந்து சீரியலில் பிஸியாக தான் நடிச்சிட்ருக்கிறாங்க. அதே போல் ஆரம்பத்தில் சொந்த வீடு இல்லாமல் ரொம்பவே கஷ்டப்பட்ட சஞ்சீவ் இப்போ தன்னுடைய அம்மாவுக்காக சுமார் 1.5 கோடி அளவில் பிரம்மாண்ட வீட்டை கட்டி முடிச்சிருக்கிறாரு. அதுலேயும் அந்த வீட்டுக்கு அம்மா அண்ட் அப்பாவோட பேரை தான் சஞ்சீவ் வச்சிருக்கிறாரு. அதை பார்த்த அவரோட அம்மா பார்த்தீங்கன்னா கண் கலங்கி அழுத ஃபோட்டோக்களுமே இணையத்தில் அதிகமாக வைரலாச்சு. அதே போல் ஆலியா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது புதுசாக கார் ஒன்று வாங்கியிருந்தார். அதுக்கு காரணம் சஞ்சீவ் ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு கார் வச்சுருந்தாராம். எவ்வளவோ கஷ்டங்கள் வந்ததுக்கு அப்புறமும் கூட அந்த காரை மட்டும் அவர் விற்காமல் வச்சுருந்துருக்கிறாரு. வாய்ப்பு தேடி அந்த காரில் தான் போவாராம். ஆனால் தொடர்ச்சியாக வாய்ப்புகள் எதுவும் இல்லாமல் இருந்த நேரத்தில் அவரால் சரியாக ஃபினான்ஸ் கட்ட முடியாததுனால சஞ்சீவோட பிறந்த நாளில் அந்த காரை ஃபினான்ஸ்காரங்க வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்களாம். அதனாலேயே சஞ்சீவ் தன்னுடைய குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி தான் கார் வாங்கிடணும் அப்படிங்கிற மாதிரியா நினச்சிருந்த நிலையில் அதை ஆலியா நிறைவேற்றியிருந்தாங்க அப்படிங்கிற மாதிரியாவும் ஒரு பேட்டியில் பேசியிருந்தார். வாழ்க்கையோட தொடக்கத்தில் பெரிய அளவில் எந்த வாய்ப்புமே இல்லாமல் போகிற இடம் எல்லாமே ஏமாற்றங்களாக இருந்தப்போ அதில் இருந்து பல போராட்டங்களை தாண்டி மீண்டு வந்து இன்னைக்கு தங்களுடைய கனவுகளை நிறைவேற்றியிருக்கிற ஆலியா அண்ட் சஞ்சீவ் தம்பதிகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பலருமே அவங்களுடைய வாழ்த்துக்களை வந்துட்டு தெரிவிச்சுட்டு வராங்க. ஸோ நம்ம சேனல் சார்பாகவும் அவங்களுக்கு வாழ்த்துக்கள்.